Good morning students.
Good morning sir.
Bala, yes sir. Daniel,
Yes sir.
Kavitha,
Present sir.
Kavin,
Yes sir.
Kani,
Present sir.
Luthufiya,
Yes sir.
Mouli,
Present sir.
Saravanan,
Yes sir.
Sathish,
Yes sir.
Vasuki.
Present sir.
Good. எப்பமோ இதே மாதிரி எல்லா நாளும் எல்லாரும் வந்துருங்க. அப்புறம் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பீரியட் தமிழ் தானே?
ஆமா.
ம் நான் இன்னைக்கு உங்களுக்கு தமிழ் பாடம் எடுக்க போறது இல்லை. இந்த கிளாஸ்ல கிளாஸ் லீடர் எலெக்ஷன் வைக்க போறேன். இன்னைக்கே அது நடக்கும்.
கிளாஸ் லீடர் எலெக்ஷனா?
ம் ஆமா. நீங்க வந்து ஸ்கூல் லீடர் எலெக்ஷன் தான் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா நான் வந்து கிளாஸ் லீடர் எலெக்ஷனும் வைப்பேன்.
சார், யாருனாலும் போட்டியிடலாமோ?
ஆமா, ஆனா மூணு பேர் தான் கிளாஸ் லீடர் எலெக்ஷன்ல நிக்கணும். நாலு பேர் அஞ்சு பேர்லாம் கிடையாது. ஒன்லி மூணு பேர் தான். அந்த மூணு பேர் யாருன்னு நீங்களே டிஸ்கஸ் பண்ணி செலக்ட் பண்ணுங்க. அமைதியா டிஸ்கஸ் பண்ணுங்க.
கவிதா, மௌலினுக்கு சொல்லுவோமா? சார், என் ஃப்ரெண்டு கனி அங்க இருக்கா, கொஞ்சம் அவ பக்கத்துல இருக்கலாமா?
வேண்டாம் வேண்டாம், நீ அங்கே இரு. கனி கவிதா இடத்துக்கு போ. கவிதா நீ கனி இடத்துக்கு போ. சீக்கிரம் டிஸ்கஸ் பண்ணிட்டு சொல்லுங்க. ஒன்லி ஃபைவ் மினிட்ஸ் தான் டைம்.
மௌலி, நீ நிக்கிறியா? நானும் லுத்துஃபியாவும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணிருக்கோம். வேண்டாம், நான் நிக்கல, நான் கவனிச்சிட மாட்டேன். எனக்கு கிளாஸ் லீடர்னா என்னன்னே தெரியாது. நான் நிக்கல கவிதா. கவிதா, அப்போ நீ நில்லு. ஆமா கவிதா, நீ நில்லு, நாங்களும் ஓட்டு போடுவோம்ல. மௌலி, உனக்கு எங்க அம்மாவை பத்தி நல்லா தெரியும். எங்க அம்மாக்கு இப்படி கிளாஸ் லீடர் ஸ்கூல் லீடர்லாம் பிடிக்காது. படிக்கிறதுக்கு மட்டும்தான் ஸ்கூலுக்கு போகணும்னு சொல்லுவாங்க. வேற எப்படி நான் நிப்பேன்? லுத்துஃபியா, கவிதா நிக்க மாட்டேங்கிறாள், அப்போ நீ நில்லாம். ஆமா லுத்துஃபியா, நீ நில்லாம், இல்லைன்னா வாசுகி தான் நிப்பா. வாசுகி வின் பண்ணிட்டானா நம்மள வேனுக்குன்னே பழி வாங்குவா. சரி, அப்போ நம்ம சைடு நான் நிக்கேன். நீ பயப்படாத, உனக்கு கண்டிப்பா நாங்க ஓட்டு போடுவோம். ஆமா, அப்புறம் எல்லாரையும் உனக்கு தான் ஓட்டு போட சொல்லுவோம். அங்க லுத்துஃபியா நிக்கலாம். இந்த வாட்டி அப்போ நான் நிக்கட்டா? வேண்டாம் வேண்டாம், நான் நிக்கேன், நீ சரியா பேசிட மாட்டா. அதுக்கு எதுக்கு பேசணும்? கிளாஸ் லீடர்னு சும்மா போர்டுல பேர் எழுதி போடணும், அவ்வளவுதானே. உனக்கு எதுவும் தெரியாதுன்னா ஏற்கனவே கிளாஸ் லீடரா இருந்திருக்கோம்ல, ரொம்ப கஷ்டம் பார்த்துக்க. அதனால நானே நிக்கேனே. வெறும் ஒப்பு டீச்சரை வரும்போது போர்டெல்லாம் க்ளீன் பண்ணி போடணும், நிறைய வேலை இருக்கும். நான் நிக்கட்டா? அப்படி அப்ப சரி வாசுகி, நீ இல்லைன்னா நான் உனக்கு தான் ஓட்டு போடுவேன். Thank you கனி, நீ தான் என்னோட உண்மையான ஃப்ரெண்டு. யாரு நிக்க சொல்லல, ஒரே கன்ஃபியூஸா இருக்கு. என்னல பண்ண? பேசாம நான் நிக்கட்டா?
ம் நான் சொல்றேன். சரவணன் நின்னானா நமக்கு நல்லது. நேம் அவ்வளவா எழுதி போட மாட்டான், சரியா? அப்ப சரவணன் நின்னா நம்ம எல்லாம் ஓட்டு போடுறோம்ல. என்ன சரவணன் ஓகேவா? ஆமால ஓகே தான். அப்ப நானே நிக்கேன். பாய்ஸ்ல சரவணன் நிக்கானா? அப்படி அவனா அமைதியாலாம் இருப்பான். சரவணன் போர்டுல பேரெல்லாம் கரெக்டா எழுதி போட்டுருவான் தெரியுமா? அவன்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது. பசங்க கேர்ள்ஸ்ன்னு பார்க்கவே மாட்டான். ஓ, அப்போ பாய்ஸ் தான் பாவம், அவனை ஈஸியா நம்பிட்டு இருக்காங்க.
என்ன யாரெல்லாம் கிளாஸ் லீடருக்கு நிக்கிறா செலக்ட் பண்ணிட்டீங்களா?
ஆமா.
யாரெல்லாம் நிக்கிறா நேம் சொல்லுங்க.
லுத்துஃபியா, வாசுகி, சரவணன்.
லுத்துஃபியா, வாசுகி, சரவணன் மூணு பேரை முன்னாடி வாங்க. இந்த மூணு பேர்ல யாரு கிளாஸ் லீடரா வரணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்கள நீங்க இப்போ ஓட்டு போடுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். இது ஒரு வேற டாஸ்க்.
டாஸ்கா?
நீங்க சொல்றத அவங்க கரெக்டா பண்ணணும். யார் அப்படி கரெக்டா ஆக்ட் பண்றாங்களோ அவங்களுக்கு நீங்க மார்க் போடுங்க. யாரோட மார்க் ரொம்ப அதிகமா இருக்கோ அவங்க தான் கிளாஸ் லீடர். புரிஞ்சா? ஆக்டிங் ஸ்கில்ஸ் வச்சுதான் நம்ம இப்போ கிளாஸ் லீடரை தேர்ந்தெடுக்க போறோம். ஐயோ ஸ்டூடெண்ட்ஸ் பெல் அடிச்சுட்டு அடுத்த பீரியட் இங்கிலீஷ் தானே?
ஆமா சார்.
ம் அப்போ நான் இங்கிலீஷ் டீச்சர்கிட்ட போய் கேட்டுட்டு பெர்மிஷன் வாங்கிட்டு வரேன். அடுத்த பீரியட் நமக்கு எலெக்ஷன், சரியா? இப்போ பிரேக் போயிட்டு வாங்க.
Thank you sir. லுத்துஃபே, நீ கவலைப்படாத. உனக்கு நானும் கவிதாவும் கண்டிப்பா ஓட்டு போடுவோம். நீ எப்படி நடிச்சாலும் உனக்கு நாங்க ஓட்டு போடுவோம், சரியா? மௌலி, ஆனா அந்த ரெண்டு ஓட்டு வச்சு நம்ம என்ன பண்ண முடியும்? பாய்ஸ் நிறைய பேர் இருக்காங்கல்ல. நீ அழகா நடிச்சா எல்லாரும் உனக்கு தான் ஓட்டு போடுவாங்க. உன்னோட ஆக்டிங் ஸ்கில்ல வச்சு தான் யாரு எலெக்ஷன்ல வரணும் லீடரான சார் செலக்ட் பண்ண போறாங்க. நீ பயப்படாத. சரி மௌலி, ஆனா எனக்கு கொஞ்சம் பயம் இருக்கதான் செய்யுது. ஐயோ பயப்படாத, நாங்களும் உன் கூட தான் இருக்கோம், சரியா? மௌலி எனக்கு ஓட்டு போடுன்னு. என் ஃப்ரெண்டு லுத்துஃபேனுக்கா அவளுக்கு தான் ஓட்டு போடுவேன். அப்படி சொல்லாத மௌலி, நான் அழகா நடிச்சேன்னா எனக்கு ஓட்டு போடுன்னு. பாப்போம் வாசுகி. சரி மௌலி, பெல் அடிச்சதும் கிளாஸ்க்குள்ள வந்துரு, நான் கிளாஸ்க்கு போறேன். என்ன வாசுகி அம்மள கோவமே பட மாட்டேக்கா? என்ன கொஞ்ச நேரத்துல ஓட்டு போடணும்ல, அதுக்குதான். ஆமா, எப்படி நடிக்கான்னு பத்தியா, சரியான ஆளுதான். சரி மௌலி வா, நான் கிளாஸ்க்கு போறேன், எனக்கு பயமா இருக்கு. வா வா போவோம்.
டீச்சர் இப்போ நீங்க பிஸியா இருக்கீங்களா?
இல்ல சார், எனக்கு நெக்ஸ்ட் பீரியட் நைன்த் ஸ்டாண்டர்ட் இருக்கிறதுனால நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறேன். என்னாச்சு?
இல்ல எனக்கு அடுத்த பீரியட் தருவீங்களா? நான் கிளாஸ் லீடர் எலெக்ஷன் வச்சிருக்கேன். நீங்க எதுவும் நினைக்கலன்னா எனக்கு தாங்க.
அப்படியா? உங்களுக்கு உடனே வேணுமா?
ஓகே சார், நீங்கள் இப்போ எடுத்துக்கோங்க.
நாளைக்கு எனக்கு தமிழ் பீரியட் வருது, அப்போ நீங்க அதுல இங்கிலீஷ் சப்ஜெக்ட் எடுத்துக்கோங்க, ஓகேவா?
ஆ ஓகே சார், அப்போ அப்படியே பண்ணிடலாம்.
ரொம்ப நன்றி டீச்சர். ஸ்டூடெண்ட்ஸ், உங்க இங்கிலீஷ் டீச்சர்கிட்ட கேட்டு நான் அந்த பீரியட் வாங்கியிருக்கிறேன், சரியா? இப்போ நம்ம எலெக்ஷன் ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மூணு பேருக்கும் நான் மூணு டாஸ்க் கொடுப்பேன். என்னன்னா அனிமல் சவுண்ட், அதுக்கப்புறம் ஆக்டிங் ஸ்கில், அதுக்கப்புறம் திருக்குறள் சொல்லணும். இதுல யார் அழகா பெர்ஃபார்ம்ஸ் பண்றாங்களோ அவங்கள நீங்க செலக்ட் பண்ணலாம். கிளாஸ் லீடருக்கு நிக்கிறவங்கெல்லாம் அதுல போய் உட்காருங்க. நான் நேம் சொல்லும்போது லைன் பை லைனா வாங்க. ஃபர்ஸ்ட் நான் யாரை கூப்பிட போறேன்னா லுத்துஃபியா. லுத்துஃபியா ஃப்ரண்ட்ல வா. லுத்துஃபியா நல்லா கேட்டுக்கோ, நான் சொல்ற டாஸ்க்கை நீ கரெக்டா பண்ணினா உனக்கு நல்ல மார்க் கிடைக்கும். சரி, இப்போ எலெக்ஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். First task animal sound. நான் அனிமல் நேம் சொல்லுவேன், அதே மாதிரி நீ சவுண்ட் கொடுக்கணும். Cat, dog, goat,
மே மே.
cow.
மா மா.
Luthufiya first task complete பண்ணிட்டாங்க. இந்த டாஸ்க்ல அவங்களுக்கான நீங்க மார்க் போடுங்க.
மௌலி பத்து போடுறோமா? ஆமா, சும்மா பத்து போடு.
அடுத்த டாஸ்க் என்னன்னா நான் அழுகிற மாதிரி சொல்வேன், கோவப்படுற மாதிரி சொல்வேன். அப்போ நீங்க அதுக்கு ஏத்த மாதிரி ஆட் பண்ணணும். First cry, angry,
எனக்கு கோவ கோவமா வருது.
ஸ்லீப்பிங். அடுத்து கடைசி டாஸ்க் என்னன்னா திருக்குறள். ஒரு திருக்குறள் கரெக்டா சொல்லணும்.
அறிவுடையார் ஆவது அறிவார், அறிவிலார் அஃது அறி கல்லாதவர்.
குட் ஸ்டூடெண்ட்ஸ், நீங்க லுத்துஃபியாக்கு எவ்வளவு மார்க் போடணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு போட்டுக்கோங்க. வாசுகி, இப்போ உனக்கான task animal sound. Cat,
Meow meow.
dog,
லலல் லலல்.
goat,
மே மே மே.
cow.
மாம் மாம் மாம்.
அடுத்து task two, angry,
எனக்கு கோபமா வருது.
cry, sleeping. Task number three, Thirukkural சொல்லு.
அஞ்சுவது அஞ்சாமை பேதமை, அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில்.
குட். வாசுகிக்கு ஆன டாஸ்க் எல்லாம் முடிஞ்சிட்டு இவங்களுக்கு எவ்வளவு நம்பர் மார்க் நீங்க கொடுக்கணுமோ அதை கொடுங்க.
அடுத்து சரவணன், உனக்கான task number one, animal sound, cat, dog, goat, cow. Task number two, angry,
எதுக்கு என்ன நீ அடிச்சா? எனக்கு ரொம்ப கோபமா வருது, அங்க போ.
cry,
நான் வீட்டுக்கு போகணும், அந்த வீட்டுக்கு போகணும்.
sleeping. Task number three, Thirukkural.
எவ்வது உறைவது உலகம், உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு.
சரவணனுக்கு நீங்க கொடுக்க வேண்டிய மார்க்கு கொடுங்க. ஸ்டூடெண்ட்ஸ், இந்த கிளாஸ் லீடர் எலெக்ஷன்ல நீங்க யாருக்கு அதிகமா மார்க் போட்டிருக்கீங்க அப்படின்னா சரவணன்.
ஓ சூப்பர்!
சரவணன் தான் இந்த வருஷம் கிளாஸ் லீடர்.
நண்பர்களே, எங்க கிளாஸ்ல இந்த வருஷம் யார் தெரியுமா? கிளாஸ் லீடர் சரவணன் தான். நம்ம என்ன அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். Tata, bye bye. நண்பர்களே, நம்ம கிட்ட ஸ்கூல் பேக் இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தனா நீங்க சீக்கிரம் ஆர்டர் பண்ணி வாங்குங்க. கீழே தெரியுற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க. Tata, bye bye.